இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Pakistan Afghanistan நாடுகளுக்கு இடையே எல்லையில் பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் இரு நாட்டு படைகளும் கடுமையாக மோதிக்கொண்டதில் இரு தரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இதனால் சண்டை நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று 48 மணி நேரம் சண்டை நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் பாகிஸ்தான் ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியான பக்டிகா மாகாணத்தில் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டனர். அதில் கபீர், சிப்கதுல்லா மற்றும் ஹாரூன் ஆகிய 3 பேர் ஆப்கானிஸ்தான் அணியின் கிரிக்கெட் வீரர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இது குறித்து தெரிவித்த ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம், நட்புறவான போட்டியில் பங்கேற்க பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கிழக்கு பக்டிகா மாகாணத்தில் உள்ள உர்குனில் இருந்து ஷரானாவுக்கு வீரர்கள் பயணம் செய்தனர். பின்னர் உர்குனுக்கு திரும்பிய பிறகு அவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் கோழைத்தனமாக இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது எனவும் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கொந்தளித்துள்ளது. பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான் ஆகிய 3 நாடுகள் பங்கேற்க இருந்த நிலையில் பாகிஸ்தானின் இந்த தாக்குதல் காரணமாக முத்தரப்பு தொடரிலிருந்து தற்போது ஆப்கானிஸ்தான் விலகுவதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் T20 அணியின் கேப்டன் ரஷீத் கான் இந்த தாக்குதலை ஒழுக்கமற்ற மற்றும் காட்டுமிராண்டித்தனமான செயல் என்று வன்மையாக கண்டித்துள்ளார். சமீபத்திய பாகிஸ்தானின் வான்வழி தாக்குதல்களில் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தது எனக்கு மிகுந்த மனவேதனையை தருகிறது. தங்கள் நாட்டிற்காக விளையாட கனவு கண்ட இளம் கிரிக்கெட் வீரர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் பலியான ஒரு துயரச் சம்பவம் இது என்று அவர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.